இவர் என்ன பண்றாருன்னா சுவாதீனமாக தன்னுடைய நாயகனை ஈஸ்வரனை தன்னுடைய சுவாதீனமா வச்சுட்டு இருக்கார். நான் சொல்றது இது கேளுங்க அப்படின்னா அவர் கேட்பார். இது ஒன்றும் தோஷமாக இல்லை, இது ஒரு நல்ல நாயகனுடைய லட்சணமாக சொல்லியிருக்கு. அதுல அலங்கார சாஸ்திரங்கள்ல சுவாதீன பதிகா அப்படின்னு சொல்லுங்க. அதாவது அலங்கார சாஸ்திரங்கள்ல சாகித்யத்துல ரொம்ப பெரிய சாஸ்திரம், சம்ஸ்கிருத சாகித்ய சாஸ்திரங்கிறது ரொம்ப பெருசு, ரொம்ப நல்லா இருக்கும். அதுல வந்து நாயிகைகள்லாம் எந்தெந்த விதமான நாயிகைகள்லாம் காவியத்துல நாம நாயிகையாக வைக்கலாம் அப்படின்னு அதை பத்தி எல்லாம் எட்டு விதமான நாயிகைகள் சொல்லிருக்கா. நாயக்கர்கள் எத்தனை விதம், நாயிகா எத்தனை விதம். ஏன்னா கண்டவெல்லாம் நாயிகா நாயகனாக ஆக்கினா அந்த காலத்துல ஒத்துக்க மாட்டாங்க, இப்ப மாதிரி கிடையாது. அதனால ஒரு காவியம் அப்படின்னா அந்த காவியத்துக்கு பொறுப்பு அதிகம். உன் காலத்துல காவியம்னு சொன்னாலே அது தர்மத்தை போதிக்கிறதா இருக்கணும். அந்த மாதிரி நிறைய பொறுப்பு உண்டு. காளிதாசன் காவியங்கள்லாம் அப்படிதான், சாதாரணமானது கிடையாது எல்லாமே. அப்ப நாயிகானா அதுல வந்து எட்டு விதமான நாயிகாலாம் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு நாயிகா சுவாதீன பதிகா அப்படின்னு பெயர். அந்த பதியை சுவாதீனமா வச்சிருக்கார் இவர். இவர் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார் அப்படின்ற அந்த அளவு இவர் சுவாதீனமா வச்சிருக்கார். அது கொண்டாடிட்டு இருக்கார். அது வேத மந்திரத்தெல்லாம் கூட கல்யாண மந்திரங்கள்லாம் கூட அந்த மாதிரி இருக்கு. பதி சுவாதீனமாக வைத்துக்கிறது விசேஷமாக சொல்லியிருக்கு. அது விவாக மந்திரத்திலே வரும். அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டான்னா தன்னுடைய குணங்கள்னால சுவாதீனமா வச்சுக்கணும் அப்படின்னு அர்த்தமே தவிர மொத்தமா போட்டு அடிக்க ஆகணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. என்ன கேட்டா ஒரு நல்ல நாயிகையாக இருக்கக்கூடியவர் குணாத்து ரூப குணாச்சாபி அப்படின்னு ஸ்ரீமத் ராமாயணத்துல வரும். தன்னுடைய குணத்தினாலையும் தன்னுடைய ரூபத்தினாலையும் அப்புறம் தன்னுடைய பிரேமத்தினாலையும் எல்லாத்தினாலையும் பதியை வந்து சுவாதீனமாக வச்சிருப்பார். இவர் எதை சொன்னாலும் அவரால் மீற முடியாதபடி அந்த அளவு ரெண்டு பேருக்கும் ஒரு ஸ்நேகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இவருடைய நல்ல குணங்கள்னால இருக்கும். இதுக்கு நல்ல உதாரணம் யாருன்னு கேட்டான்னா சீதா பிராட்டி பெருமாளும் தான். என்ன சீதா பிராட்டி மானை பிடிச்சிட்டா அப்படின்னு சொன்னா பெருமாள் பிடிச்சின்னு வர்றாரு, அதுதான் நல்ல உதாரணம். ஏன்னா லக்ஷ்மணனை பார்த்து தான் சொல்றேன், பெருமாள் எதுவானாலும் லக்ஷ்மணன் மூலமா தானே சாதிப்பேன், அவர் தானே வலதுகை. லக்ஷ்மணனை பார்த்து இதோ மான் போறதே அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்லிட்டு இது மான் இல்லை, இது மாரீசன் அப்படின்னு நேரையே சொல்லிட்டேன். ஸ்ரீமத் ராமாயணத்துல அப்படியே வரும். லக்ஷ்மணன் நேரம் சொல்லி இது மான் இல்லை, இது இது மாரீசன். பெருமாள் கேட்டா எப்படி தெரியும் உனக்கு அப்படின்னா, இப்போ மாரீசன் மாரீச்சனாவே வரமாட்டான், பசமே மானாதான் இந்த மாதிரிதான் வந்துட்டு இருப்பான், அவனுக்கு நேரா வர தெரியாது, அதனால அவரை பார்த்தா நன்னா தெரியுது அப்படின்னா. அதுக்கப்புறம் பெருமாள் யோசிச்சார், இப்ப லக்ஷ்மணன் சொல்றதை கேட்கறதா இல்ல பிராட்டி சொல்றதை கேட்கறதா அப்படின்னு பார்த்தார்.
அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டான். இருந்தா கூட இதுதான் சுவாதீன பதிகா. ஏன்னா பிராட்டியானவர் பெருமாளோட கூடவே காட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு, இவ்வளவு தூரம் வந்திருக்கார், ஒரு தோஷம் கூட பிராட்டி கிட்ட கிடையாது, பெருமாளே ஆண்டு கொண்டிருக்கிறார் பிராட்டி பிரேமத்தினால். அதனால லக்ஷ்மணன் கிட்டது லக்ஷ்மணா அப்படிதான் இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், அவர் கேட்கிறார் இல்லையா அப்படின்னு. லக்ஷ்மணுக்கு அதை பத்தி கவலை கிடையாது, அவருக்கு வந்து சேவனம் மாத்திரம்தான், நீங்க இருந்து பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு பெருமாள் கிளம்பினார் அப்படின்னு ஸ்ரீமத் ராமாயணத்துல இப்படிதான் வரும். அந்த மாதிரி ரீதியில சுவாதீன பதிகாவா இருக்கக்கூடிய நாயிகாக்கள் அவள் சிரேஷ்டமான.